வணக்கம் நண்பர்களே, பிரிமை சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கின்றேன். நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், திருமண தடை, குழந்தை பாக்கியம், கடன் சுமையை குறைக்கும் நரசிம்மர் விரதம். லக்ஷ்மி நரசிம்மரை விரதமிருந்து வழிபட்டால் கடன் சுமை குறையும், நோய் குணமாகும், திருமணத்தடை அகலும், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு கிடைக்கும். அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களால் கிடைத்து வரும் தண்டனையிலிருந்து விடுபட லக்ஷ்மி நரசிம்மரை விரதமிருந்து வழிபட வேண்டும். நரசிம்மரை முழுமையாக சரணடைந்து ஓம் நமோ நாராயண என கூறி வழிபட்டால் தாயுள்ளம் படைத்த அவர் தண்டனையிலிருந்து விடுதலை கிடைக்க செய்வார். அவரது படத்தை பூஜை அறையில் கிழக்கு நோக்கி வைக்க வேண்டும். தினமும் குளித்துவிட்டு விரதமிருந்து நரசிம்ம பிரபந்தி ஸ்லோகத்தை மூன்று பன்னிரெண்டு இருபத்தெட்டு என பாராயணம் செய்ய வேண்டும். நரசிம்மரே தாய், நரசிம்மரே தந்தை, சகோதரனும் நரசிம்மரே, தோழனும் நரசிம்மரே, அறிவும் நரசிம்மரே, செல்வமும் நரசிம்மரே, எஜமானனுக்கும் எஜமானனும் நரசிம்மரே, உலகத்தில் நரசிம்மரே, அவ்வுலகத்திலும் நரசிம்மரே, எங்கெங்கும் செல்கிறாயோ அங்கெல்லாம் நரசிம்மரே. நரசிம்மரை காட்டிலும் உயர்ந்தவர் எவரும் இல்லை. அதனால் நரசிம்மரே உமை சரணடைகிறேன். இந்த ஸ்லோகத்தை சொல்லி சொல்லி லட்சுமி நர நரசிம்மனின் முன்விளக்கேற்ற வேண்டும். காய்ச்சி ஆற வைத்த பசும்பால் அல்லது பானகத்தை நைவேத்தியம் செய்ய வேண்டும். இந்த பிரதா இந்த பிரசாதத்தை குடும்பத்தினர் அனைவரும் சாப்பு சாப்பிட்டு வர வேண்டும். கைமேல் பலனளிக்கும் சக்தி வாய்ந்த ஸ்லோகம் இது. இதை முறையாக விரதமிருந்து கடைபிடித்தால் நாற்பத்தெட்டு நாட்களுக்குள் எண்ணிய செயல் கைகூடும். பின்னர் நரசிம்மர் கோவிலுக்கு சென்று சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றி துளசி மாலை சாத்தி வழிபட வேண்டும். இதனால் கடன் சுமை குறையும், நோய் குணமாகும், திருமணத்தடை அகலும், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் இடைஞ்சல் அகலும். மேலும் பல சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள எங்களுடன் இணைந்திருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.